இன்றைக்கு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே மூன்று நாள் தண்ணீர் இல்லாமல் நடந்து அலைந்து திரிகிற பொழுது ஒரு நீரூற்றை கண்ட பொழுது மிகுந்த சந்தோஷத்தோடு நாவு வறண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஓடி போய் அந்த தண்ணீரை எடுத்து குடிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த தண்ணீரோ மிகவும் கசப்பாய் இருந்தது. மோசேயை பார்த்து முறுமுறுத்தார்கள். தேவன் மோசேயை அழைத்து ஒரு மரத்தை காண்பித்தார். மோசே அந்த மரத்தை எடுத்து தண்ணீரிலே போட்டவுடனே அந்த மாறா என்கிற இடத்தில் இருந்த நீரூற்று மதுரமாய் மாறினது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதம், இந்த திகதி, இந்த நிமிஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த இடத்துக்கு வருவார்கள். இந்த இடத்திலே தாகம் ஏற்படும். இந்த இடத்திலே இருக்கிற இந்த தண்ணீர் கசப்பாய் இருக்கும் என்பதை அறிந்த தேவன் அவர்கள் வருவதற்கு முன்பதாகவே அந்த இடத்திலே ஒரு மரத்தை முளைக்க பண்ணி வளர பண்ணி அந்த மரத்தை தேவன் அவர்களுக்காய் ஆயத்தப்படுத்தி அந்த தண்ணீரை மதுரமாய் மாற்றுவாராய் இருந்தால் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு கசப்பான வேதனையான அனுபவத்தோடு நீங்க போய்க்கொண்டிருக்கலாம். நிச்சயம் தேவன் இந்த சூழ்நிலையை மாற்றுவதற்குரிய ஒரு வழியை உங்களுடைய வாழ்க்கையிலே ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். மாறா என்கிற பெரிய நீரூற்றின் தண்ணீர் முழுவதுமாய் கசப்பாய் இருந்த பொழுதும் ஒரு மரத்தை போட்டவுடனே அந்த கசப்பான தண்ணீர் மதுரமாய் மாறினது போல இந்த